ஸ்ரீ பூரி ஜெகநாதர் கோவிலின் அதிசயங்கள் தெரியுமா? இங்கு குடிகொண்டிருக்கும் விஷ்ணு பகவான் தினமும் காலையில் எழுந்து ராமேஸ்வரம் சென்றுவிட்டு மதிய உணவுக்கு மீண்டும் இந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்துக்கு வந்து விடுவதாக கூறப்படுகிறது. அதனால் தினந்தோறும் இங்கு இறைவனுக்காக விருந்து மிகவும் தடபுடலாக செய்யப்படுகிறது. இந்த விருந்து சமைக்கும் முறையே சற்று வித்தியாசமானது. கோயிலின் சமையலறை உலகிலேயே மிகப்பெரியது. ஐம்பத்து ஆறு வகையான சைவ உணவுகள் வெங்காயம் பூண்டு இல்லாமல் தயாரிக்கப்படுகின்றன. சமையலறைக்கு அருகில் உள்ள கங்கா மற்றும் யமுனை என்ற இரண்டு தீர்த்த கிணறுகளில் இருந்து எடுக்கப்பட்ட தண்ணீரை பயன்படுத்தி மண் பானைகளில் மட்டுமே சமையல் செய்யப்படுகிறது. இந்த கோவிலின் சமையலறையில் ஒன்றன் மேல் ஒன்றாக ஏழு மண் பாத்திரங்கள் அடுக்கப்பட்டு விறகு அடுப்பில் உணவு சமைப்பார்கள். அப்படி சமைக்கும் போது அடியில் உள்ள பானையில் உணவு வேகும் முன் மேலே உச்சியில் உள்ள முதல் பானையில் உணவு வெந்துவிடும் அதிசயம் நடக்கிறது. தினந்தோறும் சமைத்த பின் மண் பானைகளை உடைத்து விடுவார்கள். தினம் தினம் புது பானை சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கோவிலின் உள்ளே சமைக்கப்படும் உணவின் அளவு வருடத்தின் அனைத்து நாட்களிலும் ஒரே அளவாகவே இருக்கும். ஆனால் வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை இரண்டு லட்சமானாலும் சரி, இருபது லட்சமானாலும் சரி, சமைக்கப்பட்ட உணவு அனைவருக்கும் சாப்பிட கிடைக்கும். தயாரிக்கப்பட்ட உணவில் ஏதேனும் தவறு இருந்தால் கோவில் சமையலறைக்கு அருகில் ஒரு நிழல் நாய் தோன்றுகிறது. நிழல் நாய் காணப்பட்டால் உணவு உடனடியாக புதைக்கப்பட்டு ஒரு புதிய பகுதி சமைக்கப்படுகிறது.